அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அசத்தியத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் நம்மால் இயன்ற அசத்தியவாதிகள் வைக்கக்கூடிய வாதங்களுக்கான பதில்களை நாம் நம்முடைய இந்த யூடியூப் சேனல் மூலமாக தெளிவுபடுத்தி வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு தமிழ் உலகத்தில் தாவா களம் என்பது மிக மிக மோசமான நிலையை சந்தித்திருக்கிறது. அதாவது ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் குர்ஆன் ஹதீஸை மறைக்கப்பட்டு மக்களுக்கு எது பின்னால் அதாவது அஹ்லு சுன்னா வல் ஜமாத்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் எதை தமிழகம், இலங்கை, இந்தியா போன்ற குறிப்பிட்ட நாடுகளில் மார்க்கமாக உருவாக்கி வச்சாங்களோ அந்த பிதஅத்துகளை மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை வைத்து பணம் சம்பாதித்தாங்க. ஆனால் உண்மையான ஹதீஸையும் குர்ஆன் வசனங்களையும் மக்களுக்கு மறைத்து வந்தாங்க. ஏன்னா குர்ஆன் வசனமும் ஹதீஸும் அரபியில் தான் இருக்கும், அதுக்கான மொழிபெயர்ப்பு செய்யப்படாமல் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு காலம் இருந்தது. அதற்கு பின்னால் ஹதீஸ் குர்ஆனில் இப்படி தான் இருக்குது, நீங்கள் மறைக்கிறீங்க, நீங்கள் செய்யக்கூடிய பிதாத்துகளுக்கு இணை வைப்புக்கு மாற்றமாக ஹதீஸில் இருக்குது. உதாரணமாக தர்கா கட்டுறது கூடாது, அதற்கு எதிராக ஹதீஸ்கள் இருக்கிறது என்று சொல்லி இப்போ நிறைய அந்த வாதங்கள் வைக்கப்பட்டு தமிழ் உலகத்தில் தௌஹீத் என்கிற பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இணை வைப்பிலிருந்து மக்களை வெளிக்கொண்டு வந்தாங்க. அதே போல் பிதாத்தான காரியங்களை விட்டு மக்களை வெளியே கொண்டு வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த தௌஹீத் பிரச்சாரத்தை துவங்கியவர்கள் அதில் சில நபர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஆரம்பத்தில் அந்த இணை வைப்புக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டே வந்து கடைசியில் மதுஹபுகளை மக்கள் தக்லீத் பண்ணாங்க. அதாவது ஒரு மதுஹபை மட்டும் சார்ந்திருப்பது, இப்போ ஹனஃபினா ஹனஃபியாக மட்டுமே இருப்பது. ஹனஃபி இமாம் சொன்ன கருத்துக்கு மாற்றமாக ஹதீஸை வந்துட்டா அந்த ஹதீஸை கண்டுகொள்ளாமல் அந்த மதுஹபை மட்டும் தக்லீத் பண்ணுறாங்க, கண்மூடி அதை எடுக்கிறாங்க. இந்த விஷயத்தை ஒழிப்பதற்காக என்ன பண்ண பிரச்சாரம் பண்ணுற பேரில் இமாம்களே தேவையில்லை, ஹதீஸ்க்கு அதாவது சஹாபாக்கள் விளக்கமே தேவையில்லை, குர்ஆன் வசனத்தை ஹதீஸை நாம படித்து கொள்ளலாம், விளங்கிக் கொள்ளலாம் என்கிற அந்த வாதத்தை வச்சாங்க. அன்பா, இதனுடைய விளைவு என்ன வாழுதுன்னு சொன்னோம்னா, மக்கள் குர்ஆன் ஹதீஸை 4 ஹதீஸை படிச்சுட்டு 4 வசனத்தை படித்து விட்டு அதற்கான விளக்கத்தை புரியாமல் மேலோட்டமாக தங்களுக்கு எது விளங்குமோ அந்த விளக்கத்தை மட்டும் வச்சுக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மார்க்கத்தில் வரம்பு மீறி போயிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், இந்த பிரச்சாரத்தை செய்த நபர்களே ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா அறிவுக்கு பொருந்தலை, அதே மாதிரி எங்களுக்கு இது தவறாக தெரியுது இந்த ஹதீஸ் என்பதற்காக இதுவரைக்கும் காலங்காலமாக எல்லா அறிஞர்களும் விளக்கம் சொல்லி புரிந்து முறையாக புரிந்து வந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டாங்க.
இந்த பிரச்சாரம் வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது. தமிழ் உலகத்தில் வந்து இந்த பிரச்சாரம் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. அதற்கான சில காரணங்களை நம்ம பார்த்தோம். நவீன தாவாவின் பாதிப்புங்கிற பெயரில் எப்படியாக இவங்க தாவா கொண்டு போனாங்க, அதன் விளைவாகத்தான் ஹதீஸ் மறுப்பு அங்கே வந்து வேரூன்றியது என்கிற சில செய்தி நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அதற்கு பின்னால் இவங்க வைக்கக்கூடிய அசத்தியமான வாதங்களுக்கான பதிலை நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதாவது அசத்தியத்திற்கு சத்தியத்திற்கு எதிரான வாதங்கள் என்கிற அந்த தலைப்பின் கீழாக இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ச்சியாக சில செய்தியை பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவங்க முதலாவது இவங்க சுயமாக ஹதீஸை படிக்கிறது, ஹதீஸினுடைய அந்த முழுமையான விளக்கங்களை அறியாமல் தாந்தோண்டித்தனமாக ஹதீஸ்கள் எல்லாம் வந்து பாதுகாக்கப்படலை, அதாவது ஹதீஸ் வந்து அதில் வந்து இப்போ இட்டு கட்டி சொல்லிட்டாங்க, இமாம்களை வந்து அதை சரியாக புரியாமல் அறியாமல் பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு தவறாக தெரிந்ததை அதற்கான முழுமையான விளக்கங்களை படிக்காமல் இதுதான் சரி என்பதை போல மக்களுக்கு மத்தியில் வந்து என்ன செய்கிறாங்க, பிரச்சாரம் செய்து ஹதீஸ்களை மறுத்து அதற்கான நியாயமான சில காரணங்களை சொல்வதைப் போல மக்களுக்கு வந்து காட்டிக்கொண்டு அங்கே ஹதீஸ்களை மறுத்து வந்தாங்க. இவங்க வைத்த அந்த முதலாவது அந்த சத்தியத்திற்கு எதிரான வாதம் என்னவென்று சொன்னால், அதாவது இமாம்கள் எல்லாருமே மனிதர்கள், அவங்களுக்கு வந்து தவறு வரும், எனவே நம்ம என்ன செய்யணும், நம்ம ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, வசனம் என்ன சொல்லுது என்பதை நாம படித்து நாம புரிந்து கொள்ளணும் என்கிற அந்த வாதத்தை முன் வச்சாங்க. அந்த முன் வைத்தவர்கள் தங்களுக்கு விளங்கிய விளக்கத்தை சொல்லித்தான் மக்களை வந்து அந்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்களே தவிர, ஹதீஸை மறுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்களே தவிர உண்மையான ஹதீஸுடைய விளக்கத்தையோ அல்லது வசனத்தின் விளக்கத்தையோ சொல்லலை. இது நம்ம நன்கு புரியணும். இவங்க இந்த ஹதீஸை மறுப்பதற்கு என்ன வாதங்கள் வச்சாங்களோ அந்த வாதங்கள் வந்து இவர்களுடைய சுய விளக்கமே தவிர அந்த ஹதீஸிலோ அல்லது வந்து அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய வாதமே கிடையாது. நம்ம சூரிய சம்பந்தமான ஹதீஸை மறுத்தாங்க, அதுலேருந்து நிறைய ஹதீஸில் மறுக்கப்பட்டது, அதுக்கு நம்ம விளக்கம் பேசியிருக்கிறோம். இன்ஷால்லா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், நம்முடைய யூடியூப் சேனலில் நீங்கள் அதை வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கு, பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய கிருபையால் சுருக்கமாக நம்ம முடிந்த அளவுக்கு விளக்கப்படுத்தியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே போதும் அனைத்து புகழும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படியாக இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஹதீஸ்கள் வந்து இப்போ ஏதோ தாந்தோணித்தனமாக இமாம்களை பதிவு பண்ணிட்டாங்க, அதுக்காக விளக்கமே வந்து இல்லை, இதுதான் இந்த ஹதீஸை வந்து படிக்கும்பொழுது தப்பாக தெரியுதுன்னு சொல்லி இவங்க தவறாக விளங்கி கொண்டு இமாம்கள் மீது அவதூற பரப்புனாங்க. அன்பானவர்களே, நான் சில அடிப்படையை சொல்கிறேன். இவங்க வைக்கக்கூடிய இந்த வாதம் என்பது பொருத்தமானதா? முதல்ல வந்து இமாம்கள் அனைவருமே சேர்ந்த ஒரு விஷயத்தில் வந்து இமாம்கள் அனைவருக்கும் தவறு வருமா, அதை நம்ம புரியணும். இமாம்கள் வந்து விளக்க சொல்லிட்டாங்க, அது ரெண்டாவது. அதுக்கு முன்னால் எல்லா இமாம்களும் வந்து அந்த ஹதீஸுடைய உண்மையான அந்த விளக்கத்தை இவங்க சொல்வதை போல ஹதீஸில் பிரச்சனை இருக்குது என்று யாருக்குமே தெரியாமல் போயிட்டா, அப்போ இமாம்கள் எல்லாரும் சேர்ந்து யாருக்குமே தெரியாமல் போயிட்டுன்னு சொன்னால் அப்போ வந்து ஹதீஸே பாதுகாக்கப்படலை, மார்க்கமே பாதுகாக்கப்படலை அப்படின்னு வந்துடும். ஏன்னு சொன்னால் இமாம்கள் அனைவருமே சேர்ந்து ஒரு ஹதீஸை வந்து இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸை கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னான். இட்டுக்கட்டி ரசூலுல்லாஹ் மீது தவறாக சொல்லப்பட்ட ஹதீஸை இமாம்கள் அனைவரும் சேர்ந்தே கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னால் மார்க்கமே பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அங்கே மார்க்கத்தினுடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாயிடும். அது பற்றிய வீடியோ நம்ம பேசியிருக்கிறோம். ஹதீஸ்கள் பாதுகாக்கப்படவில்லையா என்று பேசியிருக்கிறோம். ஹதீஸ் எப்படி பாதுகாத்தாங்க, பாதுகாப்பதற்கு அறிஞர்கள் வைத்த நிபந்தனைகள் என்ன, அதெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். இன்ஷால்லா அதனுடைய அந்த வீடியோவை, அந்த லிங்கை வந்து நம்ம வந்து கீழே வந்து என்ன செய்வோம், பதிவு செய்வோம். நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க அடுத்து வைக்கக்கூடிய வாதம் என்னன்னு சொன்னால், அதாவது இமாம்கள் பதிவு பண்ணிட்டாங்க, இதுக்கு விளக்கமே கிடையாது, இதை சொல்ல இந்த ஹதீஸில் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதே போல தான் ஹதீஸில் வந்து தவறாக இருக்குது என்பதை போல தான் என்ன செய்வாங்க, ஹதீஸ்களை வந்து தவறாக சித்தரித்து அதை மறுப்பாங்க. அப்போ அன்பார்ந்தவர்களே, ஹதீஸ்களுக்கான விளக்கங்கள் என்கிற ஒரு பகுதி இஸ்லாத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அம்சமாக இருக்கிறது. அதை அப்படியே என்ன செஞ்சாங்க, முழு பூசணிக்காயை சோத்துல மறைத்ததை போல சொல்லுவாங்களா இல்லையா, அதே போல் வந்து இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், புகாரியுடைய அந்த ஹதீஸ் கிதாப் இருக்கா இல்லையா, இந்த புகாரியுடைய ஹதீஸ் புத்தகத்திற்கு வந்து கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட, நம்ம பார்த்த வரைக்கும் நம்ம அறிந்த வரைக்கும் 83 கிதாபுகள், 80க்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து அதுக்கு எழுதப்பட்டிருக்குது. பல வால்யூம்கள் கொண்ட புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஒரு பெரிய லைப்ரரி, ஒரு பெரிய வந்து லைப்ரரியை வைத்து அதில் வந்து சஹீஹ் புகாரியுடைய விரிவுரை நூல்களை மாத்திரம் வைத்தாலே அந்த லைப்ரரி போதாது. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எதையுமே எடுத்து படிக்கிறது கிடையாது. படிக்காமல் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், முட்டையாக ஹதீஸை படித்து போட்டு அதை மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டதை போல சொல்லுவாங்களா இல்லையா, அதே போல் வந்து என்ன செய்யற, ஹதீஸை தவறாக சித்தரித்து அங்கே மறுக்கிறாங்க. இப்போ உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன், அது நீங்கள் வந்து பாருங்கள், அதன் மூலியமாக உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு இவன் ஹதீஸ் விளக்கமே படிக்கலை, எந்த அளவுக்கு வந்து ஹதீஸை விளக்கமே படிக்காமல் நான் மேலோட்டமாக ஹதீஸை படித்து விட்டு தங்களுக்கு எப்படி விளங்குதோ அதை வந்து தவறாக சித்தரித்து அதை வச்சு என்ன செய்கிறாங்க, அந்த ஹதீஸை மறுத்தாங்க. இவங்க விளக்கத்தையே படிக்கவில்லை என்பதற்காக உதாரணத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதுக்கு உதாரணம் பார்க்கும்பொழுது இவங்க வந்து அஜ்வா பேரித்தம்பல ஹதீஸை மறுத்தாங்க. அஜ்வா பேரித்தம்பல ஹதீஸ்னா என்ன, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் வந்து உயர்தர ஹை குவாலிட்டி அந்த தரத்தில் உள்ள அஜ்வா பேரித்தம்பலத்தை, அந்த அஜ்வான்னு சொல்லக்கூடிய அதிலேயே உயர்தரமான அந்த பேரித்தம்பலத்தை வந்து யார் வழமையாக அதிகாலையில் வெறும் வயிற்றுல ஒற்றைப்படையாக சாப்பிட்டு கொண்டு வராரோ இவருக்கு வந்து ரசூலா சொன்னாங்க, ரெண்டு விதமான சிறப்பை சொன்னாங்க. ஒன்று வந்து அவருக்கு சூனிய பாதிப்பு ஏற்படாதுன்னு சொன்னாங்க. இன்னொன்று சொன்னாங்க, அவருக்கு அன்று இரவு வரைக்கும், அன்று இரவுன்ற வார்த்தை ஹதீஸ்லாம் வருது, அப்போ அந்த இரவு வரைக்கும் அவருக்கு வந்து அந்த விஷத்தினுடைய பாதிப்பு ஏற்படாதுன்னு சொன்னாங்க. விஷக்கடியோ அல்லது வந்து விஷ பாதிப்பு ஏற்பட்டால் அந்த விஷத்தினுடைய பாதிப்பு வந்து அன்று இரவு வரைக்கும் அவருக்கு வந்து தாக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் இப்படி தான் வந்திருக்குது. சரி, இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? 5 விதமான நிபந்தனை சொல்லப்பட்டிருக்குது. முதல்ல வந்து அஜ்வா பேர்ச்சம்பழம் சாப்பிடணும். அதிலேயே வந்து உயர் ரகமான ஹை குவாலிட்டி பேர்ச்சம்பழமாக இருக்கணும். அது மட்டமானதாக பேர்ச்சம்பழம் இருக்கக்கூடாது. இது வந்து ரெண்டாவது. மூணாவது வந்து ரசூலா சொல்கிறாங்க அதிகாலையில் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. நாலாவது சொல்கிறாங்க வெறும் வயிற்றுல சாப்பிட சொல்கிறாங்க. ஐந்தாவது சொல்கிறாங்க தொடர்ச்சியாக சாப்பிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ சரிங்களா, அதில் ஒற்றைப்படைன்ற அந்த ஒரு நிபந்தனை இருக்குது. அப்போ வந்து இது எல்லாமே சேர்த்து அப்போ பார்க்கும் பொழுது ஒரு நபர் வந்து அதிகாலையில் அந்த உயர் ரகமான அந்த அஜ்வா பேர்த்தம்பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரும்பொழுது அவருடைய உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. அதன் மூலமாக வந்து அவருக்கு வந்து என்ன செய்யப்படுது, விஷக்கடி என்பது கொஞ்சம் தள்ளி போகுது. இதை எப்படி சித்தரிச்சாங்கன்னு தெரியுமா? இதில் வந்து விஷக்கடி வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. முதலாவது சொன்ன ரசூலா சொன்னாலா இல்லையா, அதாவது சூனிய பாதிப்பு அவருக்கு ஏற்படாதுன்னு ரசூலா சொல்கிறாங்களா இல்லையா, அந்த தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னு சொன்னால் சூனிய ஹதீஸை வந்து அறிவுக்கு பொருந்தலை, அது வந்து சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லி அதை தவறாக சித்தரித்து மறுத்தாங்க. அதற்கான விளக்கம் நம்ம பேசியிருக்கிறோம். வைக்கக்கூடிய ஒவ்வொரு வாதத்திற்கும் என்ன வாதத்தை வச்சு என்ன வசனத்தை வச்சு ஹதீஸை தவறாக சித்தரிச்சாங்களோ அந்த வசனத்துக்கு அதுதான் விளக்கமா அல்லது முறையான விளக்கம் உண்டா இல்லையா நம்ம பேசியிருக்கிறோம். அதை நம்ம பதிவு பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களை அந்த சூரிய ஹதீஸை மறுத்து போட்டாங்க. இந்த சூரிய ஹதீஸை மறுத்ததற்காக இந்த ஹதீஸை மறுக்கணும். ஏன்னா இந்த ஹதீஸில் சூனியத்தினுடைய பாதிப்பு ஏற்படாதுன்னு வந்திருக்குது. அப்போ அஜ்வா பேரு தமிழ் ஹதீஸ் எப்படி மறுக்கிறது? அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அதுக்காக விளக்கத்தை சொல்லும். நபிசாசலம் வந்து 5 விதமான நிபந்தனை சொல்கிறாங்க. அந்த 5 விதமான நிபந்தனை சொல்லும் பொழுது அப்போ அந்த 5 விதமான நிபந்தனையை உட்பட்டு ஒரு நபர் அதை சாப்பிட்டு வந்தார்னா அவர் உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுன்னு சொன்னால் அவருக்கு ரசூலா சொன்னதை போல அந்த விஷ பாதிப்பு ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். ரசூல்லா வந்து அன்று இரவுன்ற வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அது எப்படி அஜ்வா பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு விஷத்தை குடித்தா உடனே வந்து அது வந்து விஷ பாதிப்பு இல்லாமல் பாதுகாக்கப்படுமா? அப்போ வந்து இந்த கேள்வியை வந்து ஒரு காஃபிர் வந்து கேட்குறான் நம்மள்கிட்ட. அப்போ நம்ம வந்து குடிச்சிட்டு நம்ம வந்து அது அஜ்வா பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு விஷத்தை குடிக்க முடியுமா அப்படின்னு செய்கிறாங்க, வாதம் வைக்கிறாங்க. வாதம் வைத்து அந்த ஹதீஸில் வந்து அஜ்வா பேரித்தம்பழத்தை வந்து உடனே வந்து சாப்பிட்டு உடனே விஷத்தை குடிக்கணும், விஷத்தை உடனே குடித்தா உடனே வந்து விஷ பாதிப்பை விட்டும் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு வந்திருக்குதா? இல்லை. இப்போ அந்த மேற் சொன்ன 5 விதமான நிபந்தனையை பின்பற்றணும்னு ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கு. அதையெல்லாம் அப்படி மறைச்சிட்டாங்க. முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சதை போல மறைச்சிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூல்லா சொன்னாங்க, அன்று இரவு வரையிட வார்த்தை ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அந்த ஹதீஸை எடுத்து போடுறேன். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க ஹதீஸை தவறாக சித்தரிச்சு அந்த சூனியம் இந்த வார்த்தை அந்த ஹதீஸில் வந்தனால, சூனிய பாதிப்பை விட்டும் பாதுகாக்கப்படுங்கிற அந்த வார்த்தை வந்து வந்தனால சூனிய ஹதீஸை மறுத்துட்டாங்க. இப்போ இந்த அஜ்வா பேர்த்தமிழ் ஹதீஸை வந்து கொண்டு வந்தோம்னா சூனியத்தினுடைய அந்த வார்த்தை அங்கே வந்திருக்கு, எனவே வந்து சூனியத்தை உண்மைப்படுத்திடும் என்பதால் அதையும் மறுக்க, இந்த அஜ்வா பேரித்தம்பழ ஹதீஸை மறுக்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஹதீஸை தேவையில்லாமல் மறுக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸுக்கான விளக்கங்கள் என்ன, அந்த 5 நிபந்தனை சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் வந்து அன்று இரவு வரைக்கும் இந்த வார்த்தை ஹதீஸில் வந்திருக்குது. அப்போ ஹதீஸினுடைய வார்த்தையை கூட இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இருட்டடிப்பு செய்து விட்டு இவங்களுடைய அந்த அந்த பிரச்சாரத்தை வந்து வலுப்படுத்துவதற்காக, இவங்களுடைய வாதத்தை வந்து வலு சேர்ப்பதற்காக ஹதீஸினுடைய பகுதியை கூட அவங்க மறுக்கிறாங்கன்னு சொன்னால், மறைக்கிறாங்கன்னு சொன்னால் எப்படி வந்து இவங்க வந்து ஹதீஸுக்கான விளக்கத்தை படிப்பாங்க? எனவே வந்து இவங்க எது போன்ற நவீனவாதிகளுடைய தாவாவை நம்பி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஹதீஸை மறுத்துவிட்டு செல்லக்கூடாது. அறிஞர்கள் முறையாக அந்த ஹதீஸினுடைய, இப்போ ஒரு ஹதீஸ் வந்துச்சுன்னா அந்த ஹதீஸுக்கு விளக்கமாக வேறு அறிவிப்புகள் ஹதீஸ் வரும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4, 5 அல்லது 10 ஹதீஸ் வந்து ஒரே மாதிரி வரும். அந்த 10 ஹதீஸை விளங்குவதற்கு அதே சம்மந்தமான ஹதீஸில் வேறு அறிவிப்பாளர் மூலமாக கூடுதலாக சில வாசகங்கள் வைத்து வேறு ஹதீஸ் வரும் 11வதா. அந்த 11வது ஹதீஸை படித்தா தான் நமக்கு இந்த 10 ஹதீஸுக்கான விளக்கம் என்ன என்பது தெரியும். இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த மொதல் 4, 5 ஹதீஸை மட்டும் படிச்சுட்டு அந்த ஹதீஸில் உள்ள வார்த்தை இவங்க எப்படி விளங்குனாங்களோ அதுக்கு தக்க தவறை சித்தரிப்பாங்க. இப்போ இன்னொரு ஹதீஸ் இருக்குமா இல்லையா, இது சம்மந்தமான கூடுதலாக வார்த்தை வந்து ஹதீஸ் இருக்குமா இல்லையா, அந்த ஹதீஸை வச்சா தான் இந்த ஹதீஸுக்கான விளக்கத்தை முறையாக நம்ம புரிய முடியும். அப்போ அதையெல்லாம் தெரியாமல் மக்களுக்கு மறைச்சி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஹதீஸில் வந்து இருட்டடிப்பு செய்து ஹதீஸை மறுத்து கொண்டிருக்கிறாங்க. எனவே வந்து இவங்க வந்து முறையாக ஹதீஸுக்கான விளக்கத்தையும் படிக்கலை, முழுமையான ஹதீஸையும் படிக்கலை. எனவே வந்து இவங்க வைக்கக்கூடிய வாதம் என்ன, இமாம்களுக்கு தவறு வருமானு சொல்லி போட்டு இமாம்கள் எல்லாம் இந்த முறையாக வந்து மார்க்கத்தை வந்து அந்த ஹதீஸ் ஆராயாமல் பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி போட்டு இமாம்கள் மீதே மிகப்பெரிய ஒரு அவதூறை பரப்பிட்டு, ஏன்னா இமாம்கள் சஹீஹ் புகாரிக்குன்னு எல்லா ஹதீஸ் புத்தகத்துக்கென்றும் விளக்கங்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இவங்க அதை படிக்காமல் போயிட்டு, இவங்க ஹதீஸுடைய மற்ற ஹதீஸை ஃபுல்லாக படிக்காமல் போயிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, இமாம்கள் மீது தவறை தூக்கி போட்டுவிட்டு இவங்க தங்களுடைய வைத்த வாத 4 ஹதீஸை படிச்சுட்டு இவங்க வந்து அரைக்குறையாக ஆய்வு பண்ணாங்களா இல்லையா, அந்த அரைக்குறை ஆய்வை வந்து சரி காணுவதற்காக, மக்களுக்கு வந்து சரி காட்டுவதற்காக இமாம்கள் மீது அவதூறு பரப்புனாங்க. அப்போ இமாம்கள் ஹதீஸ்களை பாதுகாத்து அதை வந்து முறையாக அதுக்கான விளக்கங்களை எழுதி வைத்து முறையாக என்ன செஞ்சாங்க, ஹதீஸ் எப்படி புரிய வேண்டும் என்கிற அந்த வழிகாட்டல் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அந்த இமாம்களுடைய நேரு வழிபற்ற இமாம்களுடைய வழியில் நம்ம செல்ல வேண்டும். எவர்கள் ஹதீஸை முறையாக படித்து அதற்கான விளக்கங்களை எல்லாம் படித்து சொல்லி முறையாக வந்து மார்க்கத்தை வந்து சொல்கிறாங்களோ அப்படிப்பட்ட அறிஞர்களை நம்ம அறிந்து கொண்டு மார்க்கத்தை நம்ம அவங்கள்ட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற நவீனவாதிகளுடைய அந்த பிரச்சாரங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. மார்க்கத்தை முறையாக புரிந்து அறிந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக ஆவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.